அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு ரொம்ப நாளாக நம்மளுடைய சேனலில் பல பேர் கேட்டுட்டு இருந்த பதிவுக்கு பதிலாக தான் இது அமைய போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தொழில் ரொம்ப மந்தமாக இருக்குது. முன்னாடிலாம் நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க, இப்போ வந்து ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, லாபம் அப்படிங்கிறதே இல்லை. போட்டிக்கு நிறைய கடைகள், நான் ஆரம்பித்த மாதிரியே நிறைய கடைகள் எனக்கு அருகிலேயே நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட தொழில் ரொம்ப முடங்கி போயிடுச்சு, உக்காந்துடுச்சு, அதுலேருந்து வருமானமே என்னால் ஈட்ட முடியல. என்னுடைய தொழில் மறுபடியும் நல்லா பிக்கப் ஆகிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள், எளிய வழிகள் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான எளிமையான இரண்டே இரண்டு வழிமுறைகளை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி நம்ம தொழில் செய்யக்கூடிய அந்த தொழிலை வந்து பார்த்து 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 அதை வந்து இடம் பார்த்து அதுக்கு வந்து பொருள்களை எல்லாம் இறக்கி வாடிக்கையாளர்களை வந்து நம்ம தன் கைவசப்படுத்துவோம். ஆனால் கொஞ்ச நாள்லையே நமக்கு போட்டியாக நிறைய கடைகள் வந்துடுறது. அதுக்கப்புறம் போட்டி பொறாமைகள், கண் திருஷ்டியால் நம்முடைய வியாபாரம் முடங்கி போகிறது, ரொம்ப டல்லாக இருக்கிறது. முன்னாடிலாம் நிறைய ட்ராவல்ஸ்லாம் வச்சுருக்கிறவங்க நிறைய வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க வண்டியை. இப்போ என் வண்டி வந்து எதுக்குமே வீட்டிலே தான் நின்றுட்டுருக்குது, இதுக்கே போக மாட்டேங்குது, சவாரிக்கே போக மாட்டேங்குது. அதை மாதிரி பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க சரி, டெய்லர் கடை சரி, வீட்டிலேயே டெய்லர் கடை நான் வச்சுருக்கிறேன், ஆனால் யாருமே வந்து துணி தர மாட்டுறாங்க. இட்லி மாவு அரைச்சி தராங்க இல்லையா அவங்க, நகைக்கடை, துணிக்கடை, பூக்கடை, காய்கறி கடை, மளிகை கடை, என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹோட்டல் வியாபாரம், டிராவல்ஸு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய தொழில் வந்து கொஞ்சம் நொடிஞ்சு போகிற மாதிரி இருக்குது, எனக்கு இப்போ நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் உங்கள் நம்பிக்கையை விட்டுடாதீங்க. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுடைய முதல் மூலதனம். அதனால் நம்பிக்கையை விடாமல், மனசை விடாமல் உங்களுடைய வேலையை, உங்களுடைய கடமையை நீங்கள் ஒழுங்காக செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் விட்டதை பிடிக்கக்கூடிய காலம் வந்தே தீரும். நம்மளுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம வெற்றி அடையலாம். அது கூடவே இப்போ நான் சொல்ல போகிற இரண்டே இரண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் பின்பற்றி பாருங்க. அதிக செலவுகள்லாம் கிடையாது. நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே செய்யலாம், எல்லாருமே செய்யலாம், எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை. நீங்கள் என்ன கடை, என்ன பொருள் வியாபாரம் செய்தாலும் அந்த இடத்துல இந்த விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன். நீங்கள் தொழில் செய்கிறீங்கன்னா அந்த இடத்த தினம்தோறும் இரவு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பும் முன்னாடி, அதாவது பூட்டுவதற்கு முன்பு சுத்தம் செய்வீர்களா, அல்லது தினம்தோறும் காலையில் நான் போனதுக்கு அப்புறம் தான் நான் பெருக்கி சுத்தம்லாம் செஞ்சு விளக்கு ஏற்றுவீங்களா?
இது ரெண்டுத்துல நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ராத்திரி நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த இடத்த சுத்தமாக பெருக்கி வாரி குப்பையை வெளியில் கொட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதை எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. மறுநாள் காலையில் தான் நீங்கள் உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்த பெருக்கி தொடச்சி சுத்தம் பண்ணி தீபம்லாம் ஏற்றணும். ஏன்னா காலையில் நான் லேட்டாக வருவேன், அதனால் முன்னாடி நாள் இரவே நான் சுத்தம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு எக்காரணத்தை கொண்டும் அதை செய்யவே செய்யாதீங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அப்படி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நாளையிலிருந்து அந்த விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற வழிமுறைக்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாவு தான். என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. நம்ம எல்லாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய கோதுமை மாவை ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அந்த இடங்களில் வச்சுக்கோங்க. அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அல்லது ஷட்ரு போட்டு இருக்கக்கூடிய தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது சின்ன கடை தான் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மாவை வந்து உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வச்சுக்கோங்க. தினம்தோறும் காலையில் நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஓனர் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, முதலாளி, அவங்க கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அதாவது கல்லாப்பெட்டியில் போய் அந்த சீட்டில் உட்காரதுக்கு முன்னாடி இந்த மாவை வெளியில் கொஞ்சம் தூவுங்க. லைட்டாக அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது இல்லையா, கடைக்கு உள்ளார நான் சொல்லலை, கடைக்கு வெளியில் கிளாஸ் டோர் போட்டிருந்தாலும் சரி, அந்த ஷட்டரு இல்லை வந்து அந்த கேட்டு எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு வெளியில் கொஞ்சம் ஜஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தூவி விடுங்க. அது மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறமா நீங்கள் கடைக்கு போய் அமர்ந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு முன்னாடி கடையில் வேலை செய்கிறவங்க வந்து கடையை திறந்து க்ளீன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் அப்புறம்தான் போவேன் அப்படின்னா நீங்கள் அப்புறமா போயிட்டு நீங்கள் போயிட்டு அந்த சாமி ஸ்டாண்டுக்கு ஊதுவத்திலாம் காமிப்பீங்க. சில பேர் தீபம் ஏற்றி வைப்பாங்க. அதை செய்யறதுக்கு முன்பு இந்த கோதுமை மாவை மட்டும் லைட்டாக தூவி விடுங்க. நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மறுநாள் காலையில் ஆஸ் யூஷுவல் அவங்க அந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வாங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தான் தோணும், என்ன ஒரு கோதுமை மாவை தூவி விட்டால் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னுட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி பல ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ மறுநாள்ல இருந்து நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். நல்ல நாள் ஆரம்பிக்கணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆஸ் யூஷுவல் இதை செய்யலாம். இதை நான் செஞ்சுட்டு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும். அதெல்லாம் எதுவுமே நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. தினம்தோறுமே நீங்கள் போகிறதுக்கு முன்பு, இருக்கையில் அமர்றதுக்கு முன்பு இந்த கோதுமை மாவை மட்டும் ஜஸ்ட்டு தூவி விட்டுட்டு போயிட்டு அமர்ந்து பாருங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதனால் இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செய்யணும். என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவு இந்த தண்ணீரை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். இல்லை வீட்டிலே நீங்கள் செய்கிறீங்கன்னா எந்த ரூமில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த ரூமில் இந்த தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுடுங்க.
ஒரு கிளாஸ் நல்ல தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து எடுத்துக்கோங்க. ஆர்ஓ இருந்துச்சுன்னா ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான 2 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசகசா மற்றும் மஞ்சள் தூள். இந்த கசகசா மஞ்சள் தூள் ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சேர்க்கும்போது இந்த 2 பொருட்களும் அபரிமிதமான சக்தியை உருவாக்கும், ஜனவசியத்தை ஏற்படுத்தும், தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும். இது இருக்கக்கூடிய இடத்துல உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. இப்போ நாங்கள் ஆன்லைனில் தாங்க பண்ணுறோம் அப்படின்னா ஆன்லைனில் உங்கள் பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட் ஆகும். நிறைய கஸ்டமர்ஸை வந்து உங்ககிட்ட வந்து பொருட்களை வாங்குவாங்க. அதனால் இதை ரெண்டுத்தையும் கலந்து நம்ம வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய தடைப்பட்ட தொழில், அதாவது ரொம்ப டல்லாக இருக்கக்கூடிய தொழில் வந்து நல்லா பிச்சுக்கிட்டு ஓஹோன்னு போகக்கூடிய அளவில் உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். ஸோ இந்த தண்ணீரில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சோண்டு இந்த கசகசா, இதை விட கம்மியாக கூட இதில் பாதி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், போதுமானது. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இந்த மாதிரி ஒரு 200 ml tumbler, நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு இல்லையா, எவர் சில்வர் டம்ளர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம், எது வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ ஜஸ்ட்டு நான் இதை ரெண்டுத்தையும் இதில் கலந்துக்கிறேன். இது வந்து வியாழக்கிழமை நைட்டு வந்து நீங்கள் இதை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு கலந்து வச்சுட்டு நீங்கள் இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுத்தம்லாம் செஞ்சதுக்கப்புறம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்த சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு வெற்றிலையோ அல்லது ஒரு மாவிலையோ வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக இந்த தண்ணீரை 4 மூலைகள் வெளியில் எல்லா இடத்துலையும் நீங்கள் தெளித்து விடுங்க. 2 சைடு வெளியில், 2 சைடு பின்பக்கம், நீங்கள் உட்கார்ற இடம், பொருள்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை ஜஸ்ட்டு தெளித்து விட்டாலே போதும், நல்ல முன்னேற்றம் தெரியும். இது வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் செய்யணும். கசகசாவும் மஞ்சள் பொடியும் போட்ட இந்த வழிபாடு. அது வந்து கோதுமை மாவு வந்து தினம்தோறுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதை 2 விஷயத்தையுமே நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை தவிர நீங்கள் வந்து கடைக்கு அமாவாசை என்று பூசணிக்காய் சுற்றி உடைப்பது, அதை வந்து நீங்கள் செய்யலாம். அதை மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளரில் லெமன் போட்டு வைப்பது, அதையும் வந்து நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ இந்த 2 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஆகலையோ அவங்கெல்லாம் சீக்கிரமாக ஜாயின் அப்படிங்கிற பட்டனை எனேபிள் பண்ணிவிட்டு மெம்பர்ஸ் ஆகிடுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் உடனுக்குடன் தீர்க்கப்படும். நன்றி.